இந்த வீடியோவில் பாருங்கள், இது வந்து ஃபெர்டிலைசர் ப்ராட்காஸ்ட் பண்ணுற ஒரு மிஷினுங்க. பாருங்கள், நம்ம எப்படி ஸ்ப்ரே பண்ணுறோமோ அதே மாதிரி வந்து இதில் ஃபெர்டிலைசரை கொட்டிக்கிட்டு சூப்பராக வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், ஷார்ப்பான இந்த டூல்ஸை வச்சு நம்ம அருமையாக வந்து நிலத்துல ஹோல்ஸ் போட்டு செடிகளை நட்டுட்டு போகலாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மிஷின் செய்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். விவசாயத்துக்கு ரொம்ப உதவிகரமான இந்த எக்யூப்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிக்கணக்கு மாறாமல் சூப்பராக வந்து செடி நடவு பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், விதை நெல்லை பூச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு திராம்னு ஒரு மருந்தை வந்து கலக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு விதை நெல் கெடாமல் இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்ப்ரேயர் மிஷினு. பாருங்கள், நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு 5-6 நாசில செட் பண்ணி சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு.
வீடியோவில் பாருங்கள், சூப்பரான டெக்னிங்க. இந்த பாருங்கள், கொடி வகை பயிருக்கு சூப்பராக வந்து வாய்க்கால்லேருந்தே தண்ணியை நேராக பாய்ச்சுறாங்க. இது மூலிமா வந்து செடி நல்லா செழிப்பாக வளருங்க. வீடியோவில் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இந்த ரொட்டவேட்ரு. இது வந்து ரொம்ப அட்வான்ஸ் டைப்பான ரொட்டவேட்ரு. பாருங்கள், மண்ணை எவ்வளோ அருமையாக வந்து மிக்சிங்லேயே வந்து நல்லா வந்து மடக்கி ஓடுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா. இந்த வீடியோவில் பாருங்கள், உரம் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியே வந்து உரத்தை வந்து பஞ்ச் பண்ணி சூப்பராக வந்து போட்டு போகிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது.
வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து படுத்துக்கிட்டே வந்து களை எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இவங்க டெக்னிக்கு சூப்பராக இருக்குது. நல்லா வந்து படுத்துக்கிட்டே களைகளை எடுத்துடலாம்.
இந்த வீடியோவில் பாருங்கள், சொட்டு நீர் பாசனம் பைப்பில் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு சின்ன நாசில் செட் பண்ணி தெளிவு நீர் பாசனம் பண்ணுற மாதிரியே பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் டெக்னிக்குங்க.
இன்னும் ஒரு அருமையான ஒரு ஆல்ட்ரேஷன் பாருங்கள். ஒரு பக்கம் மணலை கொத்துறதுக்கு சூப்பராக வந்து கோடாரி மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் சவுளு மணல் அள்ளுறதுக்கு பார்க்கவே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க இவரோட ஆல்ட்ரேஷனு. இந்த வீடியோவில் பாருங்கள், சென்சாரில் இயங்கக்கூடிய களை எடுக்கிற ஒரு மிஷினுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து கம்பெனிலே வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது ஒரு கோதுமை நாற்று தாங்க. இது ஒரு 15 நாள் வந்து வளர விட்டு இது அருமையாக வந்து இந்த மாடுகளுக்கு கொடுக்குறாங்க. இந்த மாடுகள் வந்து அதை விரும்பி சாப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இது மாடுகளுக்கு.
வீட்டில் இருக்கிற கார்டனுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், வேஸ்ட்டான பாட்டிலில் சூப்பராக வந்து தண்ணியை ரொப்பி அதை சூப்பராக சொட்ட வைக்கிறாங்க. இது மூலியமாக வந்து ட்ரிப் இரிகேஷன் அருமையாக பண்ணலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது அந்த காலத்து நீர்ப்பாசன முறைகள் தாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணியை பாய்ச்சறதுக்காக இந்த மிஷின் மாதிரி இருக்கிற இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை ரொட்டேட் பண்ணி சூப்பராக வந்து தண்ணி இறைக்கிறாங்க. விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், செடியை நடவு பண்ணுறதுக்கு நல்லா ஒரு ஹோல்ஸ் போடுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ எக்ஸலண்ட்டாக இது ஒர்க் பண்ணுது.
இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம லேண்டில் வந்து மல்ச்சிங் ஷீட் போட்டிருப்போங்க. அந்த மல்ச்சிங் ஷீட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வேர்கள் நிறையா இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக க்ளீன் பண்ணுது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு ஹை பவர் பவர் வீடருங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து வெங்காய தாளுக்கு இடையில சூப்பராக வந்து ஓட்டிகிட்டு போகிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், அறுவடைக்கு அப்புறம் அந்த சோள தட்டையோட அடி வேர் வந்து பார்த்திங்கன்னா நிலத்துல இருக்குங்க. அதை பேத்து எடுக்கிறதுக்காக ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், தார் ஊற்றுற ட்ரம்மில் சூப்பராக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இவங்க டெக்னிக்கு. ஏங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள், புல்டோசரை யூஸ் பண்ணி செடியை நடவு பண்ணுறாங்க. என்ன டெக்னிக் பாருங்கள், இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், கரும்பு நடவுக்கு தேவையான புல்லுக்கட்டு தயாரிக்கிறதுலேருந்து கரும்புக்கு தண்ணி பாய்ச்சுறது, கரும்பு நல்லா வளர்த்துட்டு சோளை கழிக்கிற வரைக்கும் இந்த ஒரே வீடியோவில் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. ஏங்கப்பா எவ்வளோ அருமையாக வந்து பைக்லேயே வந்து ரொட்டவேட்டரை செட் பண்ணி சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறாரு பாருங்கள். இந்த மாதிரியான யோசனை நமக்கு வர மாட்டேதுங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து ஏர் ஓட்டுறாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி ரொட்டவேட்டரை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா பாருங்கள். ஒன் சைடாக வந்து ஏர் ஓட்டிகிட்டே இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த ரவுண்டாக இருக்கிற அந்த கம்பி மாதிரி இருக்க அந்த செட்டப்பில் சூப்பராக வந்து பழைய சோலையெல்லாம் எடுக்குதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது நெல் சேடை ஓட்டினதுக்கப்புறம் அந்த மண்ணை வந்து நம்ம சமநிலைப்படுத்துவோம். எவ்வளோ அருமையாக வந்து இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி மண்ணை சமன்படுத்துகிறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், உருளைக்கிழங்கை அறுவடை செய்கிறதுக்கு ஒரு கொக்கி மாதிரியான ஒரு டைப்பை எடுத்து சூப்பராக வந்து உருளைக்கிழங்கை மண்ணிலேருந்து எடுக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணி நம்ம கீரை வகைகள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ஆழம் போகாமல் மேலோட்டமாக வந்து வேர் உழுவுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு. வரப்பு ரெடி பண்ணுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வரப்பு ரெடி பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. நீர் பாசனம் பண்ணுற பைப்பை எல்லாத்தையுமே வந்து ஒன்றா ஒரு செட்டாக எவ்வளோ அருமையாக வந்து நிலத்துல எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஒரு பண்டலாக வரும்போது இந்த மாதிரி தான். இந்த வீடியோவில் பாருங்கள், பவர் டில்லர் மிஷினை வச்சு இவர் எவ்வளோ அருமையாக வந்து நிலத்தை ரெடி பண்ணுறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. நடவுக்கு சூப்பராக ரெடி பண்ணுறாரு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நடவு பண்ணுறதுக்கு இவர் எவ்வளோ அருமையாக வந்து கலப்பை மேலே உட்காந்துட்டே வந்து கரும்பு போட்டு வராரு. சூப்பராக வந்து நட்டு போகுதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோவில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டை இவர் எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வராரு. இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை மிஷினை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து மல்ச்சிங் ஷீட்டை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வராருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், அறுவடையான நெல் மூட்டையை எவ்வளோ அருமையாக தைக்கிறாங்க பாருங்கள். இந்த ஒரு மிஷினை வச்சு சூப்பராக வந்து மூட்டையெல்லாம் தைக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு அருமையான யோசனை பாருங்கள். பவர் வீடர் மிஷினை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து போட் மாதிரி ஒரு ஷேப் ரெடி பண்ணி சூப்பராக உட்காந்துக்கிட்டே வந்து நிலத்தை ஓட்டுறாருங்க. பார்க்குறதுக்கே சூப்பர். பொதுவாக ஸ்ப்ரேயர் மிஷினு ஒன் சைடு ஸ்ப்ரே பண்ணிட்டு தாங்க வரும். இதில் பாருங்கள், டபுள் சைடாக ஸ்ப்ரே பண்ணிட்டு வருது. இந்த வகையான ஸ்ப்ரேயரை பார்த்தீங்கன்னா கொடி வகை பயிர்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், விவசாயம் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துக்கின்னு அதில் எவ்வளோ அருமையாக வந்து ரெண்டு பக்கம் தண்ணியை டைவர்ட் பண்ணி விட்றாங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு விவசாயி எவ்வளோ அருமையாக வந்து முதுகில் சோலார் பேனலை கட்டிக்கிட்டு சூப்பராக வந்து ஃபேன் காற்று வாங்கிட்டே வந்து நடவு பண்ணுறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
வீடியோவில் பாருங்கள், பேடி டிரான்ஸ்பிளான்ட் மிஷினு. இந்த டிரான்ஸ்பிளான்ட் மிஷினை யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக வந்து ஒரே ஆள் வந்து நடவு பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையான ஒரு யோசனை பண்ணுறாரு பாருங்கள். பக்கெட்டை எடுத்து இந்த பேக் மாதிரி இருக்கிற ஒரு செட்டப் ரெடி பண்ணி சூப்பராக வந்து அதில் வச்சு ஃபெர்டிலைசர் போட்டு வராரு. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு உடம்புக்கு எந்த வலியும் இல்லாமல் சூப்பராக ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிட்டு
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு மிஷினு எவ்வளோ சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நெல், கோதுமை இதெல்லாம் அறுவடை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணுது. இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபோல்டபுள் ரொட்டவேட்டருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து நீளமான இந்த ஒரு ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறாங்க.
செமையாக வந்து ஒர்க் பண்ணுதுங்க இந்த மிஷினு. இந்த வீடியோவில் பாருங்கள், கரும்பை அறுவடை பண்ணுறது எவ்வளோ அருமையாக வந்து கத்தை கட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கட் பண்ணி நீக்கி எடுத்துகிட்டு போகுது. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், உருளைக்கிழங்கை அறுவடை பண்ணுறதுக்கு பவர் ட்ரில்லர் மிஷினை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து உருளைக்கிழங்கை அறுவடை பண்ணுறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், களை கொத்துறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா பாருங்கள். டிராக்டர்லேயே வந்து சூப்பராக மாடிஃபிகேஷன் பண்ணி கம்பி மாதிரி இருக்க அந்த செட்டப் மூலிமா சூப்பராக களைகளை எடுக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக்கு.
வீடியோவில் பாருங்கள், செடி நடவு பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப அட்வான்ஸான ஒரு மிஷினு. பாருங்கள், ஒரு அடி ஒரு அடி கேப்பில் சூப்பராக வந்து நடவு பண்ணிகிட்டே போகுது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், நெல் சேடை ஓட்டினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு பள்ளமாக இருக்குன்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்கள், இடுப்பு அளவில் வந்து சேறு இருக்குது, அதிலே வந்து சூப்பராக நடவு பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ரைன் இரிகேஷனு எவ்வளோ அருமையாக வந்து பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக வந்து தண்ணியை தெளிக்குது.
காற்று விட்டு நடவு பண்ணுற பயிர்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து நடவு பண்ணுது. இது பார்த்தீங்கன்னா கம்பு, சவுக்கு இதுக்கெல்லாம் நடவு பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் பாருங்கள், செடியை நடவு பண்ணுறதுக்கு மல்ச்சிங் ஷீட்டில் சூப்பராக ஹோல்ஸ் போடுறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்டு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டூல்ஸு. அதிகப்படியான வெப்பம் இருக்க பகுதியில் இந்த மாதிரி தாங்க செடியை வந்து போத்தி விட்ட மாதிரி கவர் ஒன்று போட்டு விடுவாங்க. இது மூலிமா பார்த்தீங்கன்னா செடியில் பூச்சி அடிக்காமல் இருக்கும். அதே மாதிரி வெயில் தாக்கம் வந்து குறைவாக இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், உருளைக்கிழங்கை நடவு பண்ணுறக்கூடிய சூப்பரான ஒரு மிஷினு. பாருங்கள், ரெட்டை கலப்பை வச்சு சூப்பராக வந்து மண்ணையும் மூடிட்டே வருது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், களைகள் எடுக்கிறதுக்கு என்ன ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட் பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈஸியாக வந்து யூஸ் பண்ணலாம்.
அடேங்கப்பா, என்னங்க கழுதையை கூட விட்டு வைக்கல. கழுதை மேலே வந்து ஸ்ப்ரேயர் மிஷினை வச்சு சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வராங்க பாருங்கள். பயங்கரமாக இருக்குங்க இந்த டெக்னிக்கு.